Plus one plus two public exam hall ticket எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னா W W W dot D G E dot T N dot G O V dot in அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுற இந்த பேஜ் அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகும். அதில் டவுன்லோட் hall ticket அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் ஐக்கான் இருக்கும். அந்த ப்ளூ கலர் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், ரெண்டாவது உங்களோட date of birth. Date of பர்த்ங்கிறது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த வருஷம் பிறந்தீங்களோ அந்த வருஷத்தை முதல்ல கொடுக்கணும், ரெண்டாவது பிறந்த மாசம், கடைசியாக தான் பிறந்த தேதி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க டூ தௌசண்ட் ஃபோர்ல பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டூ தௌசண்ட் ஃபோர் அப்படிங்கறத கொடுக்கணும், அடுத்தது தான் மந்த், ஃபைனலாக தான் டேட். இந்த வெப்சைட் அப்படிங்கிறது வெறும் hall ticket download பண்றதுக்கு மட்டும் கிடையாது, எக்ஸாம் டைம் டேபிளை செக் பண்றதுக்கும் இதே வெப்சைட் தான், எக்ஸாம் ரிசல்ட் வரதும் இதே வெப்சைட்ல தான். அது மட்டும் இல்லாம ரொம்ப முக்கியமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதாவது கொஸ்டின் பேங்க்ல இருக்கு. உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது தொலைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களோட டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்ஸ் இந்த பேஜ்லேயே அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பேஜ்ல இருக்கிற டீடைல்ஸ் மூலியமா அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இடமாற்ற சான்றிதழ், அதாவது மைக்ரேஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் வாங்கிக்கலாம். ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த பேஜ் அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் டவுன்லோட் பண்ணுற மாதிரி விட்டுருக்காங்க. கவர்மெண்ட்டோட நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்னையிலிருந்து ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ்மே இதில் சர்டிஃபிகேட்ஸ் அப்படிங்கிறது டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. All the best for examinations. இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.